வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம், ஹாப்பி வீக்கெண்ட் மக்களே. ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய முடிவு, பல பேரோட கேள்விகளுக்கு பதில். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய சேனலை வந்து மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணுபவர்களுக்கு, அது டனிஸ் வியூவாக இருக்கட்டும், டனிஸ் டோக்காக இருக்கட்டும், என்னோட அதர் சேனல்ஸ் டனிஸ் வாய்ஸாக இருக்கட்டும், ஸோ நான் கொடுக்குற அப்டேட் சரிங்களா, ஒரு வழியாக நடக்கும் முதல் ஒரு மாதத்துக்கு முதல், ஒன்றரை மாதத்துக்கு முதல், ஒரு வீக்குக்கு முதல் நம்ம சொல்லிடுவோம், அதுதான் அதுக்கப்புறம் நடக்கும். ஸோ அதே போல் இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் விடயத்தில் அர்ச்சனா மேம் ரசிகர்கள் அப்புறம் கொமனா ஒரு ஷோ பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று இருந்துச்சு. அதுக்கு நம்ம தரப்புல இருந்து அடிச்சு ஒரு பதில் ஒன்று, சரிங்களா, இதுதான் நடக்கும் அப்படின்னு. அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது மிஸ்டர் மணி சந்திரா மாஸ்டர் அவர்கள், so man of the show அப்படின்னு சொல்லலாம், டாக் ஆஃப் the world அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து சொன்ன விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவன்ல அவருக்கு இருந்த ஃபேன் பேஸை விட, அவருக்கு எப்பயுமே ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும். இசை, அதாவது பாடல், மியூசிக், நடனம், இந்த கலைகள்ல சிறந்தவர்களுக்கு எப்பயுமே அவர்களை ரசிக்க ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும். ஸோ மணி மாஸ்டர் அவர்கள் சொல்லவே வேணாம், நல்ல மனிதர், நல்ல நடன கலைஞர், நல்ல கிரியேட்டிவிட்டி மைண்டுடைய நபர். ஸோ அப்போ அவருக்கான ரசிகர்கள் பெருகுமே தவிர குறையாது. ஆனால் பிக் பாஸ் சீசன் செவனுக்குள்ள இருந்த மணி மாஸ்டர் அவர்களை விட வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவருக்கான ரசிகர்கள் ட்ரிபிள் ஆயிருக்கு. காரணம் வந்து மக்கள் பேச நினைச்சதை அவர் பேசி கொண்டிருக்காரு. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, விசித்ரா போன்ற நபர்களை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்காரு. முக்கியமா இந்த மாயாவையெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்காரு. அதனாலே அவரை ஹீரோவா மக்கள் கொண்டாடுறாங்க. இதுதான் உண்மை. நாங்கள் ஒன்னாயிட்டோம், எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, அது முடிஞ்சு போச்சுப்பா, கேம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அந்த உறவாடுறது, கொண்டாடுறது, ஷேர் பண்றது, மக்கள் வெறுத்த நபர்களோட போட்டோக்களை ஷேர் பண்றது, அப்படி பண்ணா வெறுப்பு தான் வருமே தவிர விருப்பு வராது. சரியா? Bigg Boss is not a game show, Bigg Boss is a reality T V show. Big பாஸ்ல வந்து மாயாவோட ஒரிஜினாலிட்டி தான் வெளியில வந்துச்சு. மாயா பிக் பாஸ்க்குள்ள போகும்போது ஒரு பொண்ணு அவங்கள பத்தி ஒரு கேஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல மாயா என்னென்ன பண்ணன்னு சொன்னாங்களோ அதே மாயா வந்து அந்த பிக் பாஸ்ல வந்து பண்ணிருப்பாங்க. இது மாயாவோட ரியாலிட்டி, தப்பான ஒரு எக்ஸாம்பிள். அப்ப மணி அவர்கள் அப்படிப்பட்ட நபர்களை மக்கள் எங்க வச்சிருக்காங்களோ அப்ப அங்க வைக்கிறாரு. மக்களோட குரலை வந்து டிவியில சொல்ல முடியாத மணி அவர்கள் அவரோட குரல் மூலமா சொல்றாரு, செய்யறாரு. அதனாலே அவர் வந்து ஹீரோவா மக்களால பார்க்கப்படுறாரு. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்களுடைய அசூர வளர்ச்சி அதை வந்து கண்ணாலேயே நம்மளால பார்க்க முடியுது. இதுதான் ரியாலிட்டிக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி, சரிங்களா?
ஸோ அதை பற்றியும் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்தது வந்து ரவீனா அவர்கள் இந்த ஜோடி ஆயுர் ரெடி, அதில் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள், சரிங்களா? ஸோ இந்த விடயத்தை மூணு விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, அர்ச்சனா மேம் அவர்கள் இப்போ வந்து சமீபமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு கிழமையா மன்னிக்கணும் மக்களே, கொஞ்சம் தடுமல் அடிக்கிற வெயிலுக்கு தடுமல், மன்னிச்சு மன்னிச்சு கொள்ளுங்க. வாய்ஸும் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இப்போ இன்னொரு நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருக்குது, குக்கு வித்து கோமாளி. ஸோ அதில் வந்து அவங்க வந்து ஒரு கான்டெஸ்டனாக வரப்போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல். அது வந்து நான் பேசின வரைக்கும் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் அறுபது எழுபது எண்பது வீதமான ரசிகர்களுக்கு பிடிக்கல. ஏன்னா பிக் பாஸ்க்குள்ள போறது எல்லாருமே, நீங்க அறிமுகமா இருக்கலாம், புதுமுகமா இருக்கலாம், தெரிந்த முகமா இருக்கலாம், பிரபலமான முகமா இருக்கலாம், பிக் பாஸ்க்குள்ள போறது சினிமால மென்மேலும் வளர்ச்சிக்கே தவிர திரும்பவும் அந்த டிவிக்குள்ள இருப்பதற்கு இல்லை. யாரா இருந்தாலும் ஃபார் எக்ஸாம்பிள் பிக் பாஸுக்குள்ள போனா எப்படி இருக்கணும் அப்படி என்பதற்கு Bigg Boss six Tamil rising star actress Janani ma'am அவர்கள் உதாரணம். வெறித்தனமா சம்பவம் பண்ணி கொண்டிருக்காங்க சினிமால, பட வாய்ப்புகள் குவியுது, சரிங்களா? ஸோ அப்போ அது அதுதான் உண்மையான வளர்ச்சி. அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் அகெயின் வந்து குக்கு வித்து கோமாளியில் ஒரு கான்டெஸ்டனா வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ பெரிய வேற வேற நபர்கள் சொல்லைக்குள்ள அப்டேட் அதுகள் வரைக்குள்ள பல அர்ச்சனா மேம் ரசிகர்கள் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கூட பல சகோதரிகள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிடிக்கல. ஏன்னா அவங்கள ஒரு நடிகையா சினிமால பெரிய திரையில பார்க்க விரும்புகிறோமே தவிர அகெயின் வந்து விஜய் டிவியில ஒரு போட்டியாளரா கெஸ்டா வந்தா கூட ஒரு ஓகே பரவாயில்ல ஒன்று ரெண்டு எபிசோடுக்கு, பட் ஒரு போட்டியாளராக வேணாம் அப்படி என்பதான் பல பேரோட இது. இப்போ பல பேர் எங்கிட்ட கேட்டாங்க, என்ன நம்பி கேட்பாங்க, ஏன்னா என்னோட அப்டேட் அப்படி இருக்கும், பிக் பாஸோட அப்டேட், சரியா? நான் அதை பெருமையாக நான் சொல்லிக்கிறேன், சரியா? ஓகே, அப்படி இருக்கக்குள்ள கேட்டாங்க, ப்ரோ உண்மையாக வரப்போகிறாங்களா, பயமா இருக்கு, நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு. ஸோ எனக்கு நான் விசாரித்த வரைக்கும் two hundred percent Archana ma'am அவர்கள் குக்கு வித்து கோமாளி ஷோவில் இல்லை, வரமாட்டாங்க போட்டியாளரா, சரிங்களா? அது நீங்கள் நம்பலாம், சரியா? எனக்கு சந்தோஷம்தான். ஸோ இது அர்ச்சனா மேம் ரசிகர்களுக்கு கேட்ட கேள்விக்கு டனீஸ் வியூல இருந்து வர்ற இருநூறு வீதம் கன்ஃபார்ம்டான அப்டேட். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மணி மாஸ்டர், என்ன சொல்லலாம், உலகம் கொண்டாடும் நாயகன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மணி மாஸ்டர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லியிருந்தாங்க, இப்போ கனடாவில் டொரண்டோவில் அவருடைய எவென்ட் வந்து இன்னைக்கு ஆறாம் தேதி நடக்க இருக்கு. ஸோ அதை பற்றி அவர் ஒரு ஸ்டோரியில் வந்து போட்டிருக்காரு, பாருங்க. முக்கியமாக பல பேர் அமெரிக்காவிலேருந்து கனடாவுக்கு போய் கொண்டிருக்காங்க லாஸ்ட் டூ டேஸாக, தரைவழி பாதை வழியே போகலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் என்று போட்டிருக்காங்க, Canada Toronto மக்களே, மீட் you all tomorrow. அதாவது அவர் நேற்று போட்டிருக்காரு. So today at six P M in Canada event centre அப்படின்ற மாதிரி அதோட அப்டேட் எல்லாம் போட்டிருக்காரு. பாருங்க, பார்த்துட்டு போங்க, வேற லெவல் அமர்க்கலப்படுத்துங்க. ஸோ நிறைய பேர் மணி மாஸ்டருக்காக அவர் ஒரு சீஃப் கெஸ்டாக போகிறாங்க. கண்டிப்பாக அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவரை பார்க்க, அவரை ரசிக்க, அவர் கூட பேச, அவரை கொண்டாட பல நம்ம இந்திய தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருந்தும் சரி, வேறு மாநிலங்களில் இருந்தும் சரி, அங்கே வசிப்பவர்கள், இலங்கை தமிழர்கள் முக்கியமாக, யாழ்ப்பாண தமிழர்கள் பல பேர், டொரண்டோன்றது குட்டி யாழ்ப்பாணம், பல சகோதரிகள் வந்து அவரை பார்க்க கொண்டாட போய் கொண்டிருக்காங்க. ஸோ இன்று ஆறு மணிக்கு கனடா கனடா டைம் ஆறு மணி அப்படின்னா நமக்கு மிட் நைட் ஆயிரம் நினைக்கிறேன். ஸோ ஷோ ஆரம்பிக்க இருக்கு. ஸோ அந்த ஷோ வெற்றி பெற வாழ்த்துக்கள். நீங்கள் கனடாவில் இருக்கீங்க, டொரண்டோவில் இருக்கீங்க, வேறு இடங்கள்ல இருக்கீங்கனாலும் போங்க, போய் சிறப்பிங்க, வேற லெவல். அதோட உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? இது ஒன்று. ஸோ இன்னொன்று, மணி மாஸ்டர் அவர்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ரன்னருக்கும் இல்லாத வரவேற்பு மக்கள் மத்தியிலும் சரி, இப்போ நிகழ்ச்சி நடத்துபவர்கள் மத்தியிலும் சரி, சினிமாவிலும் சரி, அப்படி கிடைக்க காரணம் என்ன அப்படின்னா, படத்துல ஒரு வில்ல அநியாயம் பண்றான், கொடுமை பண்றான், அட்டுழியம் பண்றான், நம்ம அதை அந்த நெகட்டிவிட்டியை பார்க்கவே முடியல அப்படின்னா, நம்ம என்னத்தை பண்ண நினைக்கிறோமோ அதை அங்க யாரு பண்றாங்களோ அவங்க தான் ஹீரோ. உதாரணத்துக்கு பாஷா படத்துல மாணிக்கம், ஆட்டோ டிரைவர் மாணிக்கமா இருப்பவர் எப்படா அந்த பாஷாவா மாறுவாரு அப்படின்றக்கும் பாஷாவா மாறி ஒரு அடி அடிப்பாரு, அந்த லைட்டு கம்பம் வெடிக்கும், அப்ப விசில் சத்தம் பறக்கும். ஏன்? மக்களோட ஆடியன்ஸோட உணர்வு, எப்படியாவது தட்டி கேட்கணும், தட்டி கேட்கணும், தலைவா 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 வா தலைவான்ற கேட்கல தலைவர் அடிச்சாரு, பாஷா வந்தாரு, வேற லெவல். கில்லி படத்துல தளபதி அவர்கள் முத்துப்பாண்டியை எதிர்த்து அந்த பொண்ணை திருஷா அவர்களை காப்பாத்திக்கிறோம், அங்கேயும் விசில் சத்தம் பறக்கும், சரிங்களா? எக்ஸாக்ட்லி ரியல் லைன் தான். ஒரு அநியாயம் நடக்க அட்டுழியம் பண்ணக்குள்ள மாயா போன நபருக்கு கமல்ஹாசன் அவர்கள் சேவை செய்யக்குள்ள அநியாயம் தலை தூக்கி ஆடுது. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்படியே திமிரா இருக்காங்க. இன்டர்வியூல வந்து நாங்க ரசித்தவர்களை வந்து எங்கள் வீட்டில் எல்லாமே நாளும் கார்த்திகை, அதெல்லாம் ஒன்றுமில்லை, அதெல்லாம் ஒன்றுமில்லை, நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு இருந்தா வெறுப்பு தான் வரும், விருப்பு இல்லாம போகும். அப்படி இருக்க தலைவர் நம்ம மணி மாஸ்டர் அவர்களும் மாயாவை வைக்க வேண்டிய இடத்துல வச்சாரு, வைக்க வேண்டிய இடத்துல வச்சாரு. ஸோ அதனாலே அவரை வந்து பாஷாவா கில்லியா வந்து மக்கள் கொண்டாடுறாங்க. இதுதான் உண்மை. ரியாலிட்டிக்கு எப்பயுமே மாசு மவுசு அதிகம். அது மணி மாஸ்டர்கிட்ட இருக்கு, அதனாலதான் அவர் கொண்டாடப்படுறாரு இப்போ, சரிங்களா? ஆல்ரெடி அவருக்குன்னு ஒரு படம் இருக்கு, கூட்டம் இருக்கு. பட் அந்த படம் ட்ரிபிள் ஆயிரனுக்கு காரணம் இதுதான். இன்னொரு கேள்விப்பட்ட என்னன்னா, அந்த சகோதரி நேற்று ஒரு கொமெண்ட்ல போட்டிருந்தாங்க, அந்த இன்டர்வியூல ஒரு பாட்டு என்ன தான் இப்ப வந்திருக்கான், இன்னும் அப்படி ரெண்டு பெரிய சேனல் நிறைய இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, அதோட பாட்டெல்லாம் வரலைன்னு. அப்ப அதெல்லாம் வந்தா நாளைக்கு அது இது எது. ஸோ அப்படி மணி அவர்கள் வெறித்தனம், சலூட், சரிங்களா?
வெறித்தனம். ஆக்சுவலா ஆட்டோ டிரைவர் மாணிக்கம் வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாஷா மாறிட்டாரு. அவர் மட்டும் அந்த பிக் பாஸுக்குள்ளேயே பாஷாவை மாறி இருக்கணும், அங்கேயே மாயாவை வைக்க வேண்டிய இடத்துல தான் வச்சாரு. பட் கதை வேற மாதிரி இருந்திருக்கு, சரிங்களா? பட் மணி அவர்களை மக்களுக்கு இப்போ ரொம்ப பிடிக்க காரணம் இதுதான், அவருடைய ரியாலிட்டி, மக்களோட கருத்தை அவர் செய்வதும் வைக்க வேண்டிய நபர்களை வைக்க வேண்டிய இடத்துல வைப்பதும் தான் மணி அவர்களை இப்போ உலகமே கொண்டாடுது, சரிங்களா? ஓகே, அடுத்தது ரவீனா அவர்கள். ஸோ ரவீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் ரவீனா அவங்க வந்து பிரதீபன் அவர்கள் விடயத்துல அந்த ரெட் கார்டை சொன்னது அது அது ஒரு பக்கம் இருக்க, ஒரு டேலண்டட் அப்படின்னா கண்டிப்பா இந்த புள்ளி கேங்கில் இருக்கின்ற மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் கிட்ட எல்லாம் திறமை அப்படின்னா அது அது நான் பார்க்கல, சரியா? அது திறமைக்கு பதிலாக தற்பெருமை தான் அதிகமாக இருக்கு. பட் ரவீனா அவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா she's a wonderful dancer, அதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஜோடி ஆயுரடி எனக்கு எனக்கு வந்து பிக் பாஸும் பிடிக்கும், இப்போ டான்ஸ் நிகழ்ச்சிகளும் எனக்கு பிடிக்கும், சரிங்களா? டான்ஸை பிடிக்காதவன் எவன் இருப்பான்? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம நம்மளே நம்ம சேனலில் ரிவ்யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அமீர் அமீர் மாஸ்டர், பாவனி மேம் அவர்கள் அவங்க வின் பண்ண இதாக இருக்கட்டும், அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம் நம்ம. அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா அனிதா அவர்கள், ஷாரிக் அவர்கள், அவங்க அவங்களுக்கு தான் அப்போ நம்ம சப்போர்ட் பண்ணோம். ஸோ இந்த சீசனில் வந்து நல்ல வேளை எனக்கு மீனா அவர்களும் ஸ்ரீதேவி அவங்களும் வந்து ஜட்ஜா வந்தோடனே நமக்கு இடிச்சுது, சரிங்களா? ஸோ ஏன்னா அவங்களோட படத்துல எல்லாம் வந்து நடனத்தை வந்து பார்ப்பது ரொம்ப அரிதாக இருக்கும். ஈவன் இதில் கூட இந்த ஜோடி ஆயுரடியில கூட வந்து ஏதாவது டக்குன்னு நடனம் ஆட சொன்னா ஓடி போயிடுவாங்க. ஸ்ரீதேவி மேமெல்லாம் டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்ல ஓடி போறாங்க, சரியா? ஸோ ஸோ அப்படி இருக்கக்குள்ளே நமக்கு அது ஒரு நெகட்டிவிட்டியாக இருந்துச்சு. அதனால நம்ம தொடர்ந்து இதை பார்க்க முடியலை. ஸோ இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்போ இந்த இப்போ அமீர் பாவனி அவங்க டைட்டில் வின் பண்ணிக்க வந்து பார்த்தீங்கன்னா அமீர் மாஸ்டர் ஒரு மாஸ்டர் கொரியோகிராஃபர். ஆனால் இங்கே பாவனி மேம் அப்போ தான் லேர்னர். ஸோ அவங்க ஒரு மூணு நாலு எபிசோடுக்கு அப்புறம் தான் ஷீஸ் கம் பேக், சரிங்களா? மணி மாஸ்டர் இவர் அமீர் மாஸ்டர் அவ்வளோ தூரம் அவங்கள அழகாக டீச் பண்ணார். அண்ட் ஷாரிக் அண்ட் அனிதா அவர்களோட விடயத்துலையும் அப்படிதான். Shariq is a dancer and Anitha is a learner. But இங்கே வந்து என்ன அப்படின்னா இப்போ பிரசாத் வந்து பிரசாத் மாஸ்டர் அவர் வந்து ஒரு கொரியோகிராஃபர் டான்ஸர். அவருடைய தெலுங்கு கொரியோகிராஃபி எல்லாம் பாருங்க வண்டர்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் செல்வி அவர் அவர்கள் வந்து லேர்னர். ஆனால் இங்கே ஜட்ஜ்மெண்ட்டே தப்பு. முக்கியமாக மீனா அண்ட் ஸ்ரீதேவி அவங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்லாம் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா பண்ணணும் இல்லை, அதுக்கப்புறம் தான் அடுத்தவன் நம்ம முகத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவன் முகத்தை பற்றி சொல்லணும். அப்போ அப்படிப்பட்ட நபர்களுக்கு கொண்டு விட்டதே நமக்கு வந்து ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ ஒருவேளை அமீர் பாவனி இந்த சீசன் இருந்திருந்தா ஃபர்ஸ்டே வெளியில் அனுப்பியிருப்பாங்களோ தெரியல, சரிங்களா? ஸோ அமீர் நல்லா ஆடுறாரு, பாவனி ஆடல அப்படின்னு போட்டு. ஸோ அண்ட் அப்படி இருக்கக்குள்ள மீதி நபர்கள் இந்த ஜோடி ஆயுரடியில் மீதி நபர்கள் எல்லாம் ஜிம்னாஸ்டிக் பண்ணுறாங்க, குரங்கு வித்தை பண்ணுறாங்க, பெல்ட்டி அடிக்கிறான், பாயிறான். மீனா அவர்கள் வந்து வாவ், என்ன என்ன வார்த்தை இது, பாசு இது கொலை மாசா, அதை மட்டும் தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கோம். இன்னொரு அம்மா வந்து இப்படி இப்படி பண்ணுது. அப்புறம் ரியோ வச்சு கண்டென்ட் பண்ணுது, கிரிங் மொமெண்ட் பண்ணுது. வர்றவன் போறவன்லாம் பெல்ட்டி அடிக்கிறான், ஜிம்னாஸ்டிக் பண்ணுறான், எக்ஸசைஸ் பண்ணுறான், வாவ் அப்படின்னு. ஸோ அப்போ டான்சர்ஸ் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து இப்போ டான்ஸுக்கு டான்ஸ் ஆடுறாங்கன்னா ரவீனா அண்ட் விக்னேஷ் அவங்க தான், சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அந்த ஜோடி ஆயுரடியை பற்றி பேச சொன்னீங்க. கண்டிப்பாக டான்ஸை டான்ஸாக அதில் பண்ணுறது இப்போ இருக்கிறதுல ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்கள் தான். பார்க்க அழகாக இருக்குது. சசி மாஸ்டர் அவர் தான் கொரியோகிராஃபி, தமிழ் செல்வி அண்ட் பிரசாத்துக்கும் அவர் தான். பட் இங்கே சாண்டி மாஸ்டர் தவிர மீதி ஜட்ஜஸ் எல்லாம் எதுக்கு ஜட்ஜஸ் வந்தாங்கன்னே தெரியல. பட் let's see, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ரவீனா அண்ட் விக்னேஷ் அவங்க தான் வின்னர்ஸ். அவங்களுக்கு வின் அவங்களுக்கு டைட்டில் போகிறது தான் கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா டான்ஸ் இருக்குன்னா அவங்க இதில் தான். மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் ஜிம்னாஸ்டிக், தாவுறது பாயுறது. இது நம்ம ரோலில் போய் பார்த்துருவோமே, ஆடுற ஆடுறாம ஆடுன்னு வந்து வச்சு கொண்டிருப்பாங்க, நம்மளும் போய் பார்த்துட்டு போயிடுவோம். இதுக்கு இதுக்கு டிவியில்? ஸோ ஓகே மக்களே, இது வந்து காமனாக என்னுடைய ஆதங்கத்தை, மக்களோட ஆதங்கத்தை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மணி மாஸ்டர் அவர்கள் வந்து அவருடைய அந்த நடன நிகழ்ச்சி இன்று கனடாவில் ஆறு மணிக்கு கனடா டைம் நடக்க இருக்கின்றது. அந்த எவெண்ட்டை பற்றியெல்லாம் நிறைய போஸ்ட் போட்டிருக்காரு, பாருங்க. அங்கே இருப்பவர்கள் அங்கே இருக்கின்ற நபர்களுக்கு தெரியப்படுத்துங்க, முடிஞ்சா என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு வீக்கெண்டோட பெஸ்ட்டு ஒரு ஃபன்னாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே வேணாம். நன்றி.